வணக்கம். ஸ்ரீ மகாகாளி ஸ்ரீ யோக ஈஸ்வரி யதார்த்த பிரசன்ன ஜோதிட பரிகார மந்திராலயம் மூலமாக உங்களெல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா திருமலாபுரம் குடவரை கோயில். மலையை குடைந்து கட்டப்பட்ட ஒரு கோயில், அற்புதமான ஸ்தலம். பாருங்கள், அதை தான் அந்த பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள். சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா. அற்புதமான ஒரு ஸ்தலம். பார்த்தீங்க அப்படின்னா விஷ்ணு பகவான், விநாயகர், துவாரபாலகர்கள், சிவ சிவா. இல்லை அதிசயங்களும் அற்புதங்களும் நிறைய இருக்குது. நம்ம குடவரை கோயிலாகவே இருந்தாலும் பார்த்திங்கன்னா உள்ள ஒரு சொன மாதிரி இருக்கும். அதில் பார்த்திங்கன்னா அபிஷேகத்தை தகுந்த மாதிரி எப்பவும் தண்ணீர் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு அற்புதமான ஸ்தலம். சிவ வழிபாட்டில் ஆர்வம் உள்ளவர்களும் கண்டிப்பான முறையில் முன்னோர்கள் என்னெல்லாம் கட்டிடக்கலையில் சிறந்து விளங்கியிருக்காங்க, சிவாலயங்கள் எப்படிலாம் அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு இது ஒரு சான்று. சேர்ந்த மரத்துலேருந்து உள்ளே வந்தோம் அப்படின்னா 2 கிலோமீட்டர் தொலைவில் திருமலாபுரம் குடவரை கோயில். நன்றி நண்பர்களை. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடம் தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.